இனி அமெரிக்காவுக்கு யாராலும் தாக்குதலை நடத்த முடியாது. சொல்ல போனால் விண்வெளியிலிருந்து கூட இனி அமெரிக்காவுக்கு யாராலும் தாக்குதலை நடத்த முடியாது என்பதாக அமெரிக்காவுடைய ஜனாதிபதி Donald Trump அவர்கள் சொல்லி ஒரு புதிய திட்டத்தையும் சொல்லியிருக்கிறார். இந்த Donald Trump அவர்களுடைய அதிரடி அறிவிப்பு உலக நாடுகளுடைய கவனத்தை ஈர்த்திருக்குது. அப்படி என்ன ஒரு அதிரடி அறிவிப்பை விட்டிருக்கிறாரு, எப்படி அமெரிக்காவை முழுமையாக பாதுகாக்க போறார் என்ற எல்லா விடயத்தையும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்ப்போம். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் வந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும். நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. சமீபத்தில் Donald Trump அவர்கள் ஒரு அதிரடி அறிவிப்பை விட்டிருக்கிறார். அது என்னாண்டா, ஏனைய நாடுகள்கிட்ட இருந்து அமெரிக்காவை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி ஒரு திட்டத்தை அவர் அமுல்படுத்த போகிறார். அதற்கு Golden dome என்று சொல்லப்படும். அப்படின்னா தமிழ்ல தங்க கூண்டு ஏவுகணை கவச திட்டத்தை அறிவித்திருக்கிறார். அது என்ன Golden dome? அயன் டோமை பத்தி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அயன் டோம் என்ன, இஸ்ரேலுடைய மிக முக்கியமான ஒரு பாதுகாப்பு அரண், புதிய டெக்னாலஜி மூலமாக நிறுவப்பட்ட அந்த பாதுகாப்பு அரண் தான் அயன் டோம். அதாவது எதிரிகள்கிட்ட ஏதாவது தாக்குதல் இஸ்ரேலுக்கு வந்தால் அதை இடையிலேயே மறித்து அழிக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி தான் அயன் டோம். ஏதாவது ஒரு தாக்குதல் இஸ்ரேலுக்கு வரும் பொழுது அதை வானத்திலே வைத்து தடுத்து நிறுத்து அந்த ஏவுகணையை அப்படியே இல்லாமலாக்கிவிடும். இதுதான் அயன் டோம் சிஸ்டம். இது இஸ்ரேலுடைய எல்லைப்புறங்கள்ல அதிகமாக வைக்கப்பட்டிருக்குது. அதனால தான் எந்த நாடுகள் இஸ்ரேலுக்கு அடிப்பதாக இருந்தாலும் அந்த நாட்டுகளுடைய மிசைல்கள் எல்லாம் வானத்திலே வைத்து அப்படியே செயலிழக்கப்படுது, வெடிக்க வைக்கப்படுது, ஒன்று இரண்டை தவிர. இந்த அயன் டோம் தான் பல காலங்களாக மக்களுக்கு மத்தியில் பேசும் பொருளாக இருந்து இப்படியெல்லாம் டெக்னாலஜி இஸ்ரேலிடத்தில் இருக்குதா என்று வாயை பிளந்து கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஆனால் இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக தற்பொழுது Golden dome என்ற ஒரு திட்டத்தை Donald Trump அவர்கள் அறிவித்திருக்கிறார். இது எப்படியாப்பட்ட திட்டம் என்று சொன்னால், முழு அமெரிக்காவையும் நான் இந்த திட்டத்தின் மூலமாக பாதுகாக்க போறேன். எதிரி படையிலிருந்தோ பக்கத்து நாடுகளிடத்திலிருந்தோ அமெரிக்காவை இதற்கு பிறகு யாராலும் தாக்க முடியாது. அது எந்த அளவுக்கு என்றால் பூமியில இருந்தாலும் சரி, கடலில் இருந்தாலும் சரி, ஏன் மேலே இருக்கக்கூடிய விண்ணிலே இருந்து தாக்கினாலும் இனி அமெரிக்காவுக்கு எந்த ஒரு சேதமும் ஏற்படாது, அமெரிக்காவை அழிக்க முடியாது என்று Donald Trump அவர்கள் சொல்லியிருக்கிறார். இந்த Golden dome திட்டம் இன்னும் 3 வருடங்கள்ல செயல்பாடுக்கு வரும் என்பதாக Donald Trump அவர்கள் சொல்லியிருந்தார். இந்த திட்டத்துக்காக வேண்டி அமெரிக்கா செலவிடக்கூடிய அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தா இந்தியாவுடைய மதிப்புப்படி 15 லட்சம் கோடி. இதே ஸ்ரீலங்காவுடைய மதிப்புல கன்வெர்ட் பண்ணி பார்த்தால் கிட்டத்தட்ட 52 லட்சம் கோடி பெறுமதியான ஒரு மிகப்பெரிய திட்டம் தான் இந்த Golden dome. தொடர்ந்து Donald Trump அவர்கள் சொல்ல போக்குல, நான் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்திலும் மக்களிடத்திலே சொல்லியிருந்தேன், நான் எதிர்காலத்தில் அமெரிக்காவை முழுமையாக பாதுகாக்கக்கூடிய அதிநவீன பாதுகாப்பு கேடயத்தை உருவாக்கப் போகிறேன் என்று அந்த திட்டம் தான் தற்பொழுது நிறைவேறப் போவதாக Donald Trump அவர்கள் சொல்லியிருந்தார். Donald Trump என்ன சொல்கிறார்? பூமியிலிருந்து அமெரிக்காவை தாக்கினாலும் சரி, கடலிலிருந்து தாக்கினாலும் சரி, ஏன் ஒரு படி மேலே சென்று விண்வெளியில் இருந்து டார்கெட் பண்ணி அமெரிக்காவை தாக்கினாலும் அமெரிக்காவுக்கு ஒன்றும் ஆகாது என்று Donald Trump அவர்கள் உறுதியாக சொல்லியிருக்கிறார். அப்படி தாக்கினாலும் அந்த ஏவுகணைகளை இடைமறித்து தாக்கக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்த அதிநவீன பாதுகாப்பு அரண் தான் இந்த Golden dome என்பதாக Donald Trump அவர்கள் சொல்லியிருக்கிறார். தொடர்ந்து சொல்ல போக்குல அமெரிக்காவுடைய பாதுகாப்புக்கு இது முக்கிய பங்கு வகிக்கும் என்றும் சொல்லியிருக்கிறார். இந்த Golden dome திட்டத்துக்கு அமெரிக்காவுடைய விண்வெளி படை தலைவர் மைக்கேல் குட்லின் தலைமை தாங்குவார் என்றும் Donald Trump அவர்கள் சொல்லியிருக்கிறார். தொடர்ந்து அவர் சொல்ல போக்குல இந்த Golden dome திட்டத்துடைய பணிகள் தற்பொழுது தொடங்கி இருப்பதாகவும் இன்னும் 3 வருடங்களுக்குள்ளால் இந்த திட்டம் அமுலுக்கு வரும் என்றும் Donald Trump அவர்கள் சொல்லியிருக்கிறார். இந்த ட்ரம்புடைய அதிரடி அறிவிப்பு தான் உலக நாடுகளுடைய கவனத்தை ஈர்த்திருக்கிறது. ஆனால் இந்த திட்டத்துக்கு ரஷ்யா, சைனா போன்ற நாடுகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறது. காரணம் என்னவென்றால் இது உலகத்தை போர்க்களமாக மாற்றக்கூடிய ஒரு திட்டம் என்று சைனா, ரஷ்யா போன்ற நாடுகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறது. எந்த நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்தாலும் நான் இந்த திட்டத்தை அமுல்படுத்துவதில் உறுதியாகத்தான் இருக்கிறேன் என்று Donald Trump பல தடவை சொல்லியிருக்கிறார். எனவே இது போன்ற சுவாரஸ்யமான பல விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமா? எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும்.